ஸோ இப்போது டெப்ளாய்மெண்ட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறது? ஸோ கோ டு ரிசோர்ஸ் போங்க. ஸோ இதில் கனெக்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ கனெக்டை அதே மாதிரி சேம் ப்ராசஸில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பழைய மாதிரி RDP download பண்ணிடலாம், இங்கே பண்ண முடியாது. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், destination VM public IP. So இந்த பப்ளிக் ஐபியை காப்பி பண்ணுங்கள். பப்ளிக் ஐபியை காப்பி பண்ணிவிட்டு நம்ம புட்டி டவுன்லோட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த புட்டியை ஓப்பன் பண்ணணும். அந்த புட்டி ஆப்பை ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அந்த புட்டியோட இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் இப்போ நம்ம காப்பி பண்ண அந்த பப்ளிக் ஐபியை இங்கே பேஸ்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், கனெக்ஷன் டைப்பு SSH அதுதான் டிஃபால்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு only on clean exit so அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் எதுவுமே மாற்ற தேவையில்ல. ஹோஸ்ட் நேம் அப்படிங்கிற இடத்துல IP address. So இல்லை அப்படின்னா நம்ம கிரியேட் பண்ண அந்த நேமையும் கொடுக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன், ஓப்பன் கொடுக்குறேன். ஐபி அட்ரஸை காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்தோன்னே எனக்கு இந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி அலர்ட் வரும். ஸோ அந்த செக்யூரிட்டி அலர்ட்டை அக்செப்ட் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ கண்டினியூ பண்ணும்போது இந்த மாதிரி லாகின் ஆஸ். ஸோ இங்கே நம்ம கிரியேட் பண்ண யூசர் நேம் பாஸ்வேர்டை டைப் பண்ணணும். ஸோ நம்ம கிரியேட் பண்ண யூசர் நேம் பாஸ்வேர்டை இங்கே கொடுக்குறேன். ஸோ Azure user அப்படின்னு தான் நான் கொடுத்துருந்தேன். ஸோ என்ட்ரு கொடுக்குறேன். என்ட்ரு கொடுத்தோன்னா பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ பாஸ்வேர்டில் நான் கிரியேட் பண்ணியிருந்த பாஸ்வேர்டை அப்படியே டைப் பண்ணுறேன். ஸோ நீங்கள் டைப் பண்ணுற பாஸ்வேர்ட் விசிபிளாக இருக்காது. ஸோ ஹிடனாக தான் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு பாஸ்வேர்டை மட்டும் டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்தா போதும். ஓகேவா? ஸோ கொடுத்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உபுண்டுவோட சர்வர், அதாவது உபுண்டு ப்ரோ அப்படிங்கிற இந்த மிஷின் ஓப்பன் ஆகிருக்கும். ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபுண்டு ப்ரோ நம்ம கிரியேட் பண்ணியது உபுண்டு ப்ரோ, அது அதோட சிஸ்டம் லோடு எவ்வளோ யூசேஜ் நம்ம கொடுத்தது 30 GB. So அதில் அவைலபிள் 28 GB, 5.6% operate ஆகிட்டு இருக்காங்க. ஸோ எத்தனை ப்ராசஸ் பேக்ரவுண்ட் என்ன ஆகுது அப்படின்னா 152.
அதே மாதிரி memory usage 2%, IPv4 address 10.2.0.4. So இப்போது நம்ம கமாண்ட் மூலயமா இந்த உபுண்டு சர்வரை வந்து ஆப்ரேட் பண்ண வேண்டியதான். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ ஒவ்வொரு கமாண்டாக கொடுக்க போகிறேன். ஸோ எல்எஸ் அப்படின்னு ஒரு கமாண்ட் இருக்குது. ஸோ எல்எஸ் அப்படிங்கிற கமாண்டு அதில் உள்ள மொத்த ஃபைலையும் லிஸ்ட் பண்ணுறதுக்கான கமாண்ட். ஸோ அதில் உள்ள ஃபைல் வேறு எந்த ஃபைலுமே இல்லை. நான் அடுத்து இன்னொரு கமாண்ட் கொடுக்குறேன், ls space hyphen. So ls space -l. So இதுவும் வந்து லிஸ்ட் பண்ணுறதுக்கான கமாண்டு தான். ஸோ அதில் 0 ஃபைல்ஸ் தான் இருக்குது. ஸோ ஃபைல்ஸே இல்லைங்கிறதுனால நமக்கு அங்கே எந்த டீட்டெயிலும் வரல. ஸோ அடுத்தது PWD, present working directory. So present working directory நம்ம கொடுத்தீங்கன்னா ஹோம் அஷூர் யூசர் அப்படிங்கிற அந்த அவுட்புட் தான் உனக்கு வரும். ஸோ இன்னும் நிறைய கமாண்ட் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கமாண்டை நான் டைப் பண்ணுறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? உபுண்டு யூஸ் பண்ணணும்னா கமாண்ட் மூலியமாக தான் யூஸ் பண்ணி ஆகணும், வேறு எப்படி நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ நான் ஒரு டைரக்டரி, ஒரு ஃபோல்டரை கிரியேட் பண்ணுறேன். ஸோ மேக் டைரக்டரின்னு ஒரு கமாண்ட் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு ஃபோல்டர் நேம் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போது இதை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா rmdir அப்படிங்கிற கமாண்ட் இருக்குது. ஸோ நம்ம கிரியேட் பண்ண டைரக்டரியை ரிமூவ் பண்ணலாம். இப்போ நான் லிஸ்ட் பண்ணி பார்க்குறேன். லிஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு சந்தோஷ் அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர் கிரியேட் ஆகிருக்கு. நான் இப்போ தான் கிரியேட் பண்ணேன், அதை லிஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ கிரியேட் பண்ணதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா rmdir. So அந்த ஃபைலோட நேம், ஃபோல்டர் நேம் நான் கொடுத்துட்டு என்ட்ரு கொடுத்தா அந்த ஃபோல்டர் டெலிட் ஆகிடும். ஸோ நான் மறுபடியும் அதை லிஸ்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்குறேன், வேறு எதுவுமே இல்லை. ஸோ அப்படிங்கிற ஃபோல்டர் இல்லை. ஸோ வேணும்னா நீங்கள் திரும்ப கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த பிசியோட ஐபி கான்ஃபிகரேஷன். ஸோ அடுத்த கமாண்ட் டைப் பண்ணுறேன். ஸோ ஐபி கான்ஃபிகரேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஐபி கான்ஃபிக். ஸோ நம்ம பிசியோட ஐபி கான்ஃபிகரேஷன் இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் டைப் பண்ண வேண்டியது ஐபி கான்ஃபிக். ஸோ நம்ம பிசியோட ஐபி கான்ஃபிகரேஷன் உங்களுக்கு அங்கே டிஸ்பிளே ஆகும்.
ஸோ இன்னொரு கமாண்ட் இருக்குது. So IP space A. So IP space A கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் வரும். ஸோ இப்போ நம்ம பிசி இன்டர்நெட்டோட கனெக்ட் ஆயிருக்கான்னு பார்க்கறதுக்கு ping space 8.8.8.8. So அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிங் ஆகணும். ஸோ பிங்கு நெட்ஒர்க்கோட கனெக்ட் ஆயிருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு இப்போ 8.8.8ங்கிறது கூகுளோட ஐபி. ஸோ கூகுளோட கனெக்ட் ஆச்சுன்னா நெட்ஒர்க் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ப்ராசஸை ஸ்டாப் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் இசட் கொடுத்தீங்கன்னா ஸ்டாப் ஆகிடும். ஓகேவா? ஸோ கண்ட்ரோல் இசட் கொடுத்து நான் இந்த ப்ராசஸ்க்குள்ளேருந்து வெளில வந்துட்டேன். இப்போ நம்ம இந்த உபுண்டு பிசியோட ஹோஸ்ட் நேம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஹோஸ்ட் நேம் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த மிஷினோட நேம் நம்ம டைப் பண்ணியிருப்போம் கிரியேட் பண்ணும்போது. ஸோ நான் அஷூர் லினக்ஸ்ன்னு டைப் பண்ணேன், எனக்கு அந்த நேம் வந்திருக்கு. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம சிஸ்டம் என்ன ஓஎஸ்ல இருக்குது, ஸோ அந்த ஓஎஸ் வந்து அப்டேட்ல இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு sudo apt update. So sudo apt update அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டவுன்லோட் ஆகும். ஸோ இந்த கமாண்டை டைப் பண்ணுங்க. சிஸ்டம் அப்டேட்ல இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகும். ஸோ அது கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி உங்களுக்கு all patches are up to date அப்படிங்கிற அவுட்புட் வந்துடும்.
ஸோ இப்போ அடுத்தது, இப்போ யார் இந்த சிஸ்டமில் இப்போ கரண்ட் யூசர் யார் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு who am I, so அதை கண்டினியூஸாக டைப் பண்ணணும். ஸோ who ஆம் ஐ அப்படிங்கிறத ஸ்பேஸ் விடாமல் கண்டினியூஸாக கொடுத்தீங்கன்னா யார் இப்போ கரண்ட் யூசர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்களுடைய யூசர் ஐடி டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஐடி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா யூசர் ஐடி, ஸோ அவங்கள பற்றின டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். வெறும் ஐடின்னு கொடுத்தீங்கன்னா போதும். ஸோ இப்போ அடுத்தது ரூட் யூஸராக நீங்கள் மைக்ரேட் ஆகணும் அப்படின்னா சூடோ சூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து அட்மினாக ஆக்ட் ஆகுங்க. ஸோ அட்மினாக ஆக்ட் பண்ணுறதுக்கு சூடோ சூ. ஸோ இப்போ அடுத்தது ஒரு நியூ யூஸரை ஆட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பண்ண வேண்டியது sudo so add user SK. So add யூசருங்கிறது command, எஸ்கேங்கிறது யூசரோட name. So நான் எஸ்கே அப்படிங்கிற ஒரு யூசரை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ கரண்ட் யூசரை தெரிஞ்சுக்கிறதுக்கு who am I, so password கேட்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணணுன்னா ஒரு யூசரை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டெலீட் பண்ணுறதுக்கு வெறும் டெல் யூசர். ஸோ அந்த யூசரோட நேம் எஸ்கேங்கிறத நான் க்ரியேட் பண்ணியிருந்தேன். ஸோ எஸ்கேவை திரும்ப கொடுக்குறேன். ஸோ அந்த யூசரை டெலீட்டும் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது PS aux அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா என்னென்ன ப்ராசஸ்லாம் பேக்ரவுண்ட் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ 5% ப்ராசஸ் ரன் ஆகிட்டு இருந்துன்னு நம்ம ஆரம்பத்தில் பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கு PS space aux AUX அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா எல்லா ப்ராசஸையும் நீங்கள் லிஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ எல்லா ப்ராசஸையும் நீங்கள் டெலீட் பண்ணணும், ஸ்டாப் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம டாஸ்க் மேனேஜரில் போயிட்டு ஸ்டாப் பண்ணோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இங்கே நீங்கள் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கில் ஸ்பேஸு கேப்ஸில் PID. So அடுத்தது ஷட் டவுன். ஸோ இப்போ நம்ம இதை ஷட் டவுன் பண்ணோம் அப்படின்னா நம்ம யூசர் இன்டர்ஃபேஸ் கிடையாது, கமாண்ட் மூலியமாக ஷட் டவுன் பண்ணி ஆகணும். ஷட் டவுன் now அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த பிசி ஷட் டவுன் ஆகிடும். ஓகேவா? ஸோ ஷட் டவுன் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் போய் எந்த ஆக்சஸும் பண்ண முடியாது. போய் கொடுத்தீங்கன்னா இது அப்படியே ஹேங் ஆகிடும். ஸோ பிசி ஷட் டவுன் ஆனதுனால இதில் எந்த கமாண்டும் நீங்கள் கொடுக்க முடியாது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து உபுண்டு கமாண்ட் தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த கமாண்ட் மூலயமா இந்த பிசியை அக்சஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கள், ஹோமில் போயிட்டு விர்ச்சுவல் மிஷினில் இதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டெலீட் பண்ணிக்கலாம். ஸோ விர்ச்சுவல் மிஷின் டெலீட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் இது கூடவே ரிசோர்ஸ் குரூப்பையும் சேர்த்து டெலீட் பண்ணணும்.
ஸோ நான் டெலிட் பண்ணிட்டேன். ஸோ டெலிட் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் செக் பண்ணிக்கிறேன். ஸோ விர்ச்சுவல் மிஷினுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா, so no virtual machine to டிஸ்பிளேன்னு வந்துருச்சுன்னா ஸோ நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அப்படியே virtual machine scale setting check பண்ணிங்க. ஸோ இதில் ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு $1 $2 சீக்கிரமாக உங்களுக்கு டிடெக்ட் ஆகும். ஸோ இதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கங்க.